ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. ஸோ இதோட டிஸ்க்ளைமர் வந்து என்னோட சேனல்லையும் வச்சுருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போங்க. அதே மாதிரி நான் ஒரு ஃபார்ம் லிங்க் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து ட்ரேடிங் ரிலேட்டடாக ஒரு மென்டர்ஷிப் தேவை அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த ஃபார்மில் ஃபில் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ Weekly Analysis நான் வீக்லி டைம் ஃப்ரேம்க்கு மாற்றுறேன். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் மூமெண்ட். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1041 பாயிண்ட்ஸ் வந்து வித்தின் எ வீக் வந்து மூவ் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி மூவ் வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் அதில் வந்து ஜஸ்ட் ஒரு 1000 பாயிண்ட்ஸ், ஜஸ்ட் 1000 சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இந்த மூவே வந்து ஒரு பெரிய மூவாக தான் இருந்தது. இப்போது ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Nifty வந்து அந்த மாதிரி ஒரு மூவ் வந்து அந்த ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியில் வந்ததே கிடையாது. இங்கே ஒரு பெரிய கேண்டில் இருந்திருக்கு. அது எவ்வளோ பாயிண்ட்ஸ் பார்ப்போம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 February 1 அப்போ ஒரு பெரிய மூவ் வந்திருக்கு. மேபி அது வந்து ஒரு பட்ஜெட் டேவாக கூட வந்திருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருந்திருக்கும். பட் அதுக்கப்புறம் அதான் அந்த வீக்கில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருந்திருக்கும், அந்த மூவ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2021க்கு அப்புறம் இப்போ தான் இந்த வீக் வந்து 17th March அந்த வீக் வந்து ஒரு மூவ் வந்திருக்கு. தென் எகெயின் அனதர் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ரேலி அப்படிங்கிறது இது Nifty ஹிஸ்ட்ரியிலே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. வித்தின் 3 வீக்ஸ் எவ்வளோ ஸ்விங் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கிருந்து ஒரு 1500, எகெயின் அங்கிருந்து ஒரு 1700, close to 2000 points. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3700-800 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு 2-3 வீக்ஸில் வந்து மேலே போயிட்டு கீழே வந்துட்டு அப்படி போயிட்டுருக்கு. ஸோ லாங் டேர்மாக இப்போ ரீசன்ட் அப்கமிங் டேஸில் வந்து எப்படி போகும் Nifty அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ என்னோட வியூ பார்த்தீங்கன்னா அது டவுன் ட்ரெண்டுக்கு தான் போகிறதுக்கான ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வீக்லியில் இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் எப்படி க்ளோஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஒரு டோஜி ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வீக் வந்து கீழே டவுன் ட்ரெண்ட் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆர் தேர். நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோட வியூ எப்படி இருக்குங்கிறது நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன ரீசன் அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ that உங்களுடைய அனலிசிஸும் அதுவும் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக உங்களுடைய ட்ரேட்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, டெய்லி டைம் ஃப்ரேமில் சில விஷயம் நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பாருங்கள். ஸோ டெய்லி டைம் ஃப்ரேமில் எனக்கு வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா, அப்போவே 90% நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இது வந்து டவுன் ட்ரெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இந்த டே வரைக்கும் எப்போ மார்ச் 24th வரைக்கும் அவுட் ஆஃப் 10 மெம்பர்ஸ் 9 மெம்பர்ஸ் வந்து எல்லாமே பாசிட்டிவ் தான் சொல்லியிருப்பாங்க, பை ட்ரெண்ட் தான் சொல்லியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஸ்டாக்ஸ்லாம் வாங்கி வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான பிளான்லாம் வச்சுருப்பாங்க. பட் நான் வந்து ஷூராக வந்து இந்த இடத்துக்கு மேலே போனால் மட்டும்தான் பை ட்ரெண்ட் அப்படிங்கிறதுல இருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு மேலே க்ளோஸ் வைக்கவே இல்லை. ஈவன் டே கேண்டில் கூட க்ளோஸ் வைக்கவே இல்லை. எக்ஸாக்டாக போகணுன்னா இந்த லெவல் தான். ஸோ 23,825. இப்போது சரி, எதனால இந்த இடத்துல வந்து மார்க்கெட் திரும்பும் அப்படிங்கிறது எதனால நான் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தேன் அப்படின்னா, we have a strong evidence. இப்போ ஹிஸ்ட்ரி மார்க்கெட்டில் வந்து ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, History repeat it self அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எக்ஸாக்டாக எவ்வளோ எக்ஸாக்டாக நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஒரு பர்டிகுலர் செக்ஷனை பாருங்க, அதே ஃபார்மேட் இங்கேயே இருக்கு பாருங்க. இருக்குங்களா? இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல நம்பர் ஆஃப் கேண்டில்ஸ் பாருங்க, 14 கேண்டில்ஸ் இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. அதே மாதிரி இங்க பாருங்க, 1 12. அதே மாதிரி இங்க பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14.
ஸோ இதில் ஒரே ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா, இதில் வந்து இங்கே ஒரு கன்சல்டேஷன், ஒரு 5 நாள் கன்சல்டேஷன் பண்ணியிருக்காங்க. அது ஸ்லைட்லி வந்து புல்லிஷ். இங்கே ஒரு கன்சல்டேஷன், அது ஸ்லைட்லி பியரிஷ். பட் இதை தவிர அந்தோட மூமெண்ட்ல எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. ஸோ இது எப்போ நடந்தது? All time high, Nifty all time high எப்போ? September 26. September 26இல் 26,000 வந்து ரீச் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ 26,000 ரீச் பண்ணுறப்போ என்ன ஒரு ஃபார்மேட், என்ன ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆச்சோ அதே ஸ்ட்ரக்சர் இப்பயும் ஃபார்ம் ஆயிருந்தது. அதுதான் ரீசன் நம்பர் 1. இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து என்னால் ஓப்பனாக வந்து ஷேர் பண்ண முடியாது because of some guideline policies and guidelines. So அது ஒரு கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஈவன் டிஐஎஸ் வந்து நம்மள மாதிரி இன்வெஸ்டர்ஸ் தான். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா they will play, அவங்க வந்து நம்மளுடைய மைண்ட் செட்டை வந்து ப்ளே பண்ணுவாங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து பை புல்லிஷ் மார்க்கெட் மாதிரியே காட்டுவாங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோலாம் போட்டு இன்க்ரீஸ் பண்ணாங்களோ அதை விட 10 டைம்ஸ் 100 டைம்ஸ் அதிகமாக போட்டு கீழே டவுன் பண்ணிடுவாங்க. இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நியூஸ் வரும். ஸோ அதனால் பைஐஸ் எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த க்ரீன் ஃபார்ம் ஆயிருக்கா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகிறத விட உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவர் இன்ட்ராடே பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இன்கேஸ் வந்து லாங் டேர்மாக வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பாட்டத்தில் வந்து ஃபியர் இல்லாமல் அக்குமுலேட் பண்ணுங்க. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹையில் போய் வாங்குறத விட மார்க்கெட் வந்து பிளட் பாத் எடுத்துகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நீங்கள் யோசிக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, பிப்ரவரி 28 பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் அடிச்சுது. அப்போ இன்னும் கீழே போகுமோ இன்னும் கீழே போகுமோன்னு சொல்லிட்டு அப்போ பயந்துட்டு பண்ண மாட்டோம். அதுவே பார்த்தீங்கன்னா மார்ச் 24 பார்த்தீங்கன்னா 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் ரெக்கவரி கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ராஸ் வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் தான் இருக்குது. So no doubt. So அதனால் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்டாக்ஸு செலெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா பாட்டத்தில் பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு சேஃபர் சைடில் இருக்கலாம். சரி, நான் இங்கே வாங்கியிருக்கேன், இங்கே வாங்கிறது எனக்கு சேஃப் இல்லையான்னு கேட்டிங்கன்னா லாங் டேர்மில் அதுவும் சேஃப் தான். பட் இவங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டை விட அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்கும். அது ஒன்று.
சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டவுனில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த டைம் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல தான் காட்டும். ஸோ அப்போ வந்து உங்களுடைய அதை அக்செப்ட் பண்ணிக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு இருக்கும். இல்லை அப்படின்னா சரி இன்னும் கீழே போயிடும், இன்னும் கீழே போகுதுன்னு சொல்லிட்டு பயத்தில் இந்த இடத்துல திருப்பி வித்துருவீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அங்கே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட என்ன தேவையோ அதுக்கு மார்க்கெட்டுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை வந்து அனலைசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டே ஓப்பனிங் வச்சு அதுக்கப்புறம் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுத்துகிட்டு அந்த டே எண்டுக்குள்ளே நீங்கள் எக்ஸிட் பண்ணிவிடுங்க, லாஸோ ப்ராஃபிட்டோ. ஓகே, சரி, இது இந்த ஃபார்ம் ஆயிடுச்சு, இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்போ 15th டே வந்து செல்லு ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய அசம்ஷன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டியூஸ்டேன்னு நினைக்கிறேன். எஸ், டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் கேண்டில் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய கன்ஃபர்மேஷன் 90% கன்ஃபர்மேஷன் வந்து 100% ஆயிடுச்சு. அதுலேயும் அந்த கேண்டில் பாருங்க, ஒரு பீரிஷ் பின் பார். ஸோ இந்த பீரிஷ் பின் பார் வந்துட்டாலே அதுக்கப்புறம் வந்து இது இந்த கேண்டில் கீழே ஒரு கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகும். மோஸ்ட்லி அது அப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, பீரிஷ் பின் பார் உடனே ஒரு ரெட் கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கும். இங்கே பாருங்க, இந்த கேண்டில் அது கீழே ஒரு ரெட் கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கும். இங்க ஒரு கேண்டில் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள்ல வந்து 4 நாள் வந்து அது கீழே க்ளோஸ் ஆகல. பட் அதுக்கப்புறம் 5 6வது நாள் வந்து கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே போகவே இல்லை பாருங்க. ஸோ இது எல்லாமே என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா செல்லர் சைடு வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, சரி, இப்போ அடுத்தது வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் கீழே போகும், அதுக்கும் நம்ம ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஃபர்ஸ்ட் ஸ்விங்கில் ஒரு 1400 பாயிண்ட்ஸ் வந்துச்சா? ஸோ அந்த 1400 பாயிண்ட்ஸ் டெஃபினட்டாக நம்மளால் கேப்சர் பண்ண முடியுமா? ஸோ இங்கே புட் எடுத்து ஹோல்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸ் வந்து 2000 பாயிண்ட்ஸ். பட் இது வந்து அன்னைக்கு டேக்கு வந்து நம்ம பார்த்துருக்கும்போது நம்மளால வந்து கண்டிப்பாக வந்து அதை பிலீவ் பண்ண மாட்டோம், இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது. யாருமே வந்து 26,000 Nifty இருக்கும்போது 21,000லாம் வரும், 22,000 கீழே வரும் அப்படின்னா யாருமே 1% கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. Market always ultimate. அவங்க மார்க்கெட் என்ன நடக்குங்கிறது ஈவன் அதை ஸ்டாக் மார்க்கெட் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை கடவுளுக்கே கூட அது தெரியாது. யாருக்குமே வந்து இதுதான் பாட்டம் இதுதான் டாப் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக வந்து அனலைஸ் பண்ண முடியாது. இது it's a probability. இங்கே போனால் இது போகலாம், இது நடந்தால் இது நடக்கலாம். அப்படி எனக்கு பாசிட்டிவாக நடக்கும்போது இது என்னோட ப்ராஃபிட்டாக இருக்கும், எனக்கு நெகட்டிவாக வரப்போ இவ்வளோதான் என்னோட லாஸாக இருக்கும். ஸோ இப்படி வந்து உங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து டிட்டர்மைன் பண்ணிட்டு நீங்கள் ட்ரேட்குள்ளே வரீங்க அப்படின்னா you will become a successful trader. Okay, okay. So இதுதான் வந்து லாஸ்ட் வீக்ஸில் வந்து என்னோட பிளானாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி இப்போ வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய புல்லிஷ் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர் புல் ட்ரெண்ட் கிடையாது. இது வந்து இந்த வந்திருக்க கேப் ஒரே நாளில் வந்து 1500 பாயிண்ட்ஸ் கீழே வந்துச்சு பார்த்தீங்களா, டியூ டு அந்த நியூஸ், டேரிஃப் நியூஸ்னால வந்துச்சு பார்த்தீங்களா. அதை வந்து கேப் ஃபில் பண்ணுவோம். இப்போ கேப் ஃபில் பண்ணிட்டு இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு பார்த்தீங்களா, இது ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கேன். இங்கே டச் பண்ணிட்டு திரும்பலாம். That is first option. Second வந்து இங்கே ஒரு ஹரிசான்டல் ரே போட்டிருக்கேன் இல்லையா, இங்கே டச் பண்ணிட்டு வரலாம். மேக்ஸிமம் இதுக்குள்ளாரே திரும்பிடும். வேர்ஸ்ட் சினாரியோ இங்கே போயிட்டு திரும்பும். ஆனால் டெஃபினட்டாக இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு வேளை க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, at least one day candle close ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸ் புல் ட்ரெண்ட் இருக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ப்ராப்பராக அந்த ஸ்விங்கை பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா இங்கேருந்து டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை கட் பண்ணலை, நியூ லோ வச்சுட்டாங்க. ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை கட் பண்ணலை, நியூ லோ வச்சுட்டாங்க. ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை கட் பண்ணலை, எகெயின் நியூ லோ வச்சுட்டாங்க. அடுத்தது என்ன ஆகலாம், இப்படி போச்சு அப்படின்னா பை ட்ரெண்ட் போயிடும். பட் இருக்கிற நியூஸ் சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போயிட்டு இன்னொரு நியூ ஹை நியூ லோ வைக்கிறதுக்கு தான் ப்ராபபிலிட்டி இருக்கு. இது வந்து எது வரைக்கும் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லைனை நான் வந்து டெலீட் பண்ணிடுறேன். இது வந்து 1% சான்சஸ் இருக்குது. 16,000 வந்து 1% சான்சஸ் இருக்குது. பட் இங்கே வரப்போ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இது எல்லாமே ஈஸியாக ரீச் பண்ணிடுவாங்க. பட் இங்கே வந்து நம்மளுடைய டிஐஸ் வந்து எங்கெல்லாம் பாட்டம் வருதோ அங்கெல்லாம் அக்ரெசிவாக பை பண்ணுறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கோம். ஈவன் இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இல்லாமலே வித் ஹெல்ப் ஆஃப் டிஐஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வச்சே நம்மளுடைய மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு ரேலி நமக்கு ஃபியூச்சரில் இருக்குங்கிறது இது மூலியமா தெளிவாக தெரியுது. ஏன்னா மல்டிபிள் அக்கேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம் இந்த லோ வந்து ஒரு நாள் கூட அங்கே விடலை பாருங்க. அடுத்த நாளே தூக்கிட்டு வந்து இங்கே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு லோ வந்துச்சு, அடுத்த நாளே தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ லோ வந்துச்சு, அதுக்கப்புறம் எங்கே போய் நிற்கிது பாருங்க. திருப்பியும் ஒரு லோ வந்தது, திருப்பியும் மேலே வருது. ஸோ எப்பெல்லாம் பாட்டம் அடிக்குதோ அப்பெல்லாம் வந்து டிஐஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக பை பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இப்போ மார்க்கெட் பற்றின அவேர்னஸ் இருக்குது. லாங் டேர்மில் அவங்க மணி சேஃபாக தான் இருக்கும், ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குங்கிற ஒரு பிலீஃப் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எஸ்ஐபி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே தான் மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த். ஸோ இந்த மாதிரி ஒரு சப்போஸ் இது நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பஃபர் அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு ஒரு நல்ல ஸ்டாக்ஸை வந்து one or two or multiple stocks based on your convenience நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபியூச்சர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து டெஃபினட்டாக அது வந்து ஒரு பெரிய ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஓகேவா? ஸோ இது தொடர்பாக வந்து உங்களுக்கு சில கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து செக் பண்ணிவிட்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் ரிசர்ச் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். பட் ஃபைனல் டெசிஷன் வந்து உங்களுதாக இருக்கும். ஸோ உங்களுடைய கேபிட்டல் தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ணும்போது மொத்த அமௌண்ட்டும் போட்டு ஒரே ப்ரைஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு 100 ருபீஸ்க்கு இருக்குது அப்படின்னா 100ல் கொஞ்சம், 90ல் கொஞ்சம், 85க்கு வந்தால் கொஞ்சம், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் போடுறப்போ உங்களோட ஆவரேஜ் பார்க்குறப்போ ஒரு க்ளோஸ் டு 90 அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ப்ராஃபிட்ஸ் வந்து ஓரளவுக்கு ரீசனபுளாக ஹையாக இருக்கும். ரதர் தென் லம்சமாக ஒரே அமௌண்ட்டில் போகிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் போடுறப்போ எப்போல்லாம் பாட்டம் அடிக்குதோ அப்போல்லாம் நம்ம வந்து பயப்படக்கூடாது. We need to consider that as an opportunity. Okay, இன்னும் உங்களுக்கு இதை பற்றின உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா சரி, ஓகே. அதுக்கு நான் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். இன்னொரு வீடியோ வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பற்றி இந்த மாதிரி சில வீடியோஸ் வந்து நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். சரி, இப்போதைக்கு நம்ம Nifty பார்த்துருவோம். Nifty ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ அங்கே அதோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்கு? 4000 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்கு. இதுவே திருப்பி நடக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நடக்குங்கிறது அப்போது யாருக்குமே கான்ஃபிடென்ட் இருக்காது. எனக்குமே வந்து ஒரு 90% இருந்துச்சு, பட் 10% டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. பட் அந்த செல் ட்ரெண்ட் கரெக்டாக அந்த 15th candle sell trend வந்ததுக்கப்புறம் I was confident, 100% I was confident. அதுக்கப்புறம் இப்போ next thing is how many points it will go down. So already வந்து ஒரு 2000 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. இங்கே எவ்வளோ வந்திருக்கு? 4000 பாயிண்ட்ஸ். ஸோ இன்னும் அனதர் 2000 பாயிண்ட்ஸ் வந்து போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த டேட்டா சொல்லுது. ஸோ அனதர் 2000 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது க்ளோஸ் டு இந்த கேப்பை கூட இருக்கலாம். இந்த கேப்பு இங்கே இது எல்லாமே கவர் ஆகுது. இது கவர் ஆகுது. Then next சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வருது. எங்கே? 18,000. ஸோ இந்த ரெண்டு லைன் வந்து நம்ம எடுத்துடலாம். So we can assume this is a proper bottom. இது வந்து ஒரு லாஸ்ட் பாட்டமாக இருக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த ஸ்விங்ல இந்த ட்ரெண்ட்ல இப்படி போயிட்டு இன்னொரு லோ வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ டெஃபினட்டாக நம்ம இந்த லோ வந்து டார்கெட் பண்ணலாம். That other probabilities இந்த ஹையை வந்து இங்கே வச்சுட்டு இங்கேயே போனாங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையை விட மேலே கூட போகலாம். பட் இங்கேருந்தே இங்கே போகிறத விட இன்னும் கொஞ்சம் கீழே வந்துட்டு இந்த இங்கே விக்கெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கவர் பண்ணணும். கவர் பண்ணிட்டு போனாங்கன்னா டெஃபினட்டாக Nifty will be at 28,000, 30,000 போகிறது கூட சான்சஸ் இருக்குது. It will take minimum 1.5 years அந்த மாதிரி கூட ஆகலாம். பட் லாங் ரன்ல இப்படி தான் வந்து மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ Bank Nifty எப்படி இருக்குன்னு பார்த்துருமா?
Bank Nifty weekly analysis பார்த்தீங்கன்னா நியூ லோ வைக்கவே கிடையாது. இப்போ நம்ம நிஃப்டியில் பார்த்த மாதிரி ஒரு நியூ லோ இங்கே ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 200 100 points difference இருந்துச்சு, 100 to 150 points. இங்கே வந்து எக்ஸாக்ட் லோலேருந்து அங்கிருந்தே சப்போர்ட் எடுத்துட்டாங்க. தென் இங்கே வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஒரு கேப் டவுன் ஆச்சு, இப்போ அதுக்குள்ளேயே போயிட்டுருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை இப்போ இந்த லைன் எப்போ பிரேக் பண்ணுதோ அதுக்கப்புறம் தான். ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளேயே வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக கூட இருக்கலாம். So we need to wait and watch. Fin Nifty, fin நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஒரு செல் ட்ரெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு மெயின் இன்னொரு அடிஷ்னல் சப்போர்ட்டிவ் இன்ஃபர்மேஷனாக நான் வந்து ஃபின் நிஃப்டி எடுத்துட்டேன். ஏன்னா மற்ற டாலர் இண்டெக்ஸ் மற்றும் யூஎஸ் மார்க்கெட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு ரிமார்க்கபிள் ஃபால்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் வீக்ஸில் நடந்த ஃபால் எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர், ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் கிடையாது. பட் அப்படி இருக்கும்போது ஆனால் ஃபின் நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையில் வந்தது. So immediate we can go for sell. So அதோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் ஃபாலோ இருக்கு. இப்போ அது திருப்பி அந்த கேப் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னுமே கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் ஒன் குட் திங் என்னன்னா இங்கே வந்து நியூ லோ வைக்கல. ஃபின் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் லோவில் வந்து நியூ லோ வைக்காமலே போயிட்டு இருக்காங்க. பட் ஆனால் க்ளோஸ் டு ஆல் டைம் ஹையாக வந்துருச்சு இந்த அவ்வளோ ஃபால்க்கு அப்புறம். இப்போ நிஃப்டிலாம் பார்த்துங்க, ஆல் டைம் ஹைக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோ almost 2500 points difference இருக்குது. பட் ஆனால் ஃபின் நிஃப்டி பாருங்கள், close to all time high, all time ஹையை cross பண்ணிட்டாங்க. அங்கே போயிட்டு மீட் பண்ண முடியாமல், க்ளோஸ் பண்ண முடியாமல் திருப்பி கீழே வந்துட்டாங்க. Bank Nifty பக்கத்தில் போயிட்டாங்க. இதுவா 52,000, 2500 points difference. So அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் டவுன். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஒன்று Sensex மட்டும் இருக்குது. Sensex பார்த்துருமா? Sensex பார்த்தீங்கன்னா Sensex வந்து ஒரு நியூ லோ வச்சுட்டாங்க. ஸோ எப்பயுமே வந்து Sensex வந்து Nifty மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணும். Niftyல என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாமே Sensex-க்கும் அப்ளிகபிள். அகெயின் இந்த கொடுத்த அனலைசிஸ் அப்படியே நீங்களே அதுக்கும் மேட்ச் பண்ணிக்கோங்க. அந்த டே டைமில் இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போமா? அங்கேயும் History Repeat ஆயிருக்கும். இதெல்லாம் கவுண்ட் பண்ணி கரெக்டாக பாருங்கள், இது கரெக்டாக ஒர்க் ஆயிருக்கும். ஸோ அதை வச்சு பார்த்தோன்னா இங்கே எவ்வளோ பாயிண்ட்ஸ் டவுன் வந்திருக்கு, 13,000 பாயிண்ட்ஸ். அதே இங்கே 13,000 பாயிண்ட்ஸ் போனோம் அப்படின்னா இங்கே வருமான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் are there.
சரி, என்னோட அனலைசிஸ் இது எல்லாமே எதுவுமே நான் வந்து மேனிப்புலேட் பண்ண கிடையாது. ஒரு ஜஸ்ட் ஒரு ஹிஸ்ட்ரியில் என்ன நடந்திருக்கு, இங்கே இதெல்லாம் இருக்கும்போது இப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ அதே மாதிரி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இது நடக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நியூஸ் வரலாம். அதுக்கு வந்து அந்த மார்க்கெட் வந்து அதுக்கு ஃபேவராக அதுக்கான ரியாக்ஷனாக அது இருக்கலாம். பட் இப்போ வரைக்கும் இந்த ரீஜனை க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் செல் ட்ரெண்ட் தான் மார்க்கெட். ஸோ இப்போ வரக்கூடிய அக்ரெசிவ் பை, இந்த க்ரீன் கேண்டில் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து பை சைடு இருக்க வேண்டாம். பை அது வந்து என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய suggestion. So based on your view, your analysis and your financial advisors, you can go with that. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிஷ்னலாக ஏதாவது வேறு ஏதாவது இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தென் ஃபைனலாக வந்து நான் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரேடிங்கில் வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியல, லாஸை வந்து அவாய்ட் பண்ண முடியல, இல்லை ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட்லாம் ஆக முடியல அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, you can reach me, you can fill the form. அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது ஹைப்பர் லிங்க் ஆகலை, பட் நீங்கள் அதை காப்பி பண்ணி உங்களுடைய ப்ரௌசரில் போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகும். அதில் ஃபில் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்குறேன். டெஃபினட்டாக என்னால் வந்து ஒரு 200% சப்போர்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வர்றதுக்கான லேர்னிங்ஸை என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த ஆப்ஷன் இண்டெக்ஸ் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எப்படி ஒரு சக்ஸஸ் பண்ணும், எங்கே நம்மளை மார்க்கெட் கன்ஃபியூஸ் பண்ணும், எங்கே நம்ம லாஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், எங்கே நம்ம ப்ராஃபிட் அலோவ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே ஒரு ஃபியர் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களோட ட்ரேடிங் ஜேர்னியை கொண்டு போகிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஓகே, thanks for வாட்சிங்.